நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மும்பையை சேர்ந்த ஜைனாப் கான். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு சத்சங்கம் மூலம் ஸ்ரீ அம்மா பகவானிடம் நான் அறிமுகம் ஆனேன். அந்த நேரத்தில் நான் ஆழ்ந்த மனசோர்வில் இருந்தேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் பிறந்ததில் இருந்தே நடக்க சிரமப்பட்டு வந்த என் குழந்தை சாகிலை சுற்றியே இருந்தது. என் இதயபூர்வமான ஒரே பிரார்த்தனை அவன் முழுமையான குணமடைய வேண்டும் என்பதுதான். ஸ்ரீ பகவானை நான் முதல் முறையாக எதிர்பாராத விதமாக தரிசனம் செய்தபோது ஒரு நல்ல மாற்றத்திற்காக நான் மனதார பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ பகவானை நான் பார்த்தபோது பரமானந்தம் என்னை நிரப்பியது. அது ஒரு திருப்பு முனையாகவும் தெய்வீக அருளால் நிரப்பப்பட்ட ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கமாகவும் இருந்தது. தரிசனத்தில் இருந்து திரும்பிய பிறகு சேவை உள்ளிருந்து வரும் ஒரு இயல்பான அழைப்பாக மாறியது. ஸ்ரீ பகவான் சொல்வது போல் சேவை நம் புரோகிராம்களை மாற்றுகிறது. உண்மையில் நான் அதை அனுபவித்தேன். என் மகனின் நிலையை பற்றிய எனது தொடர் சிந்தனை நின்றுவிட்டது. ஸ்ரீ பகவானிடம் நான் சரணடைவது அதிகரித்தது. நான் ஸ்ரீ அம்மா பகவானின் தரிசனத்தில் முடிந்தவரை கலந்து கொண்டேன். ஒவ்வொரு தரிசனத்திற்கு பிறகும் என் மகன் தனது நடத்தையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை காட்டினான். நான் தொடர்ந்து செயல்முறைகளில் பங்கேற்கத் தொடங்கினேன். அனைத்து நிகழ்ச்சிகளிலும் முழுமையாக கலந்து கொண்டேன். படிப்படியாக அழகான உள் மாற்றங்களை நான் கவனிக்கத் தொடங்கினேன். என் உள் உலகம் மயக்க நிலையில் இருந்து விழிப்பு நிலைக்கு மாறியது. மன உரையாடல் குறைந்தது. எனது வலிகள் மற்றும் அவற்றைச் சுற்றி நான் உருவாக்கிய கதைகள் குறித்து நான் அதிக விழிப்புணர்வு பெற்றேன். என்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் எடை போடுவது குறைந்துவிட்டது. இப்போது ஒவ்வொருவரும் அவரவர் இடத்தில் சரியாக இருப்பதாக உணர்கிறேன். மேலும் அவர்களின் நிபந்தனைதான் அவர்களை கட்டுப்படுத்துகின்றன. எனது தற்போதைய நிலை வாஸ்தவத்தை உள்ளது உள்ளவாறே பார்க்கும் நிலையாகும். ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்ச்சியையும் அது எழும்போது மறையும் போதும் நான் பார்க்கிறேன். உள்ளுக்குள் ஆழ்ந்த அமைதி நிலவுகிறது. மன போராட்டங்கள் குறைந்துவிட்டன. என் எண்ணங்களில் அதிக தெளிவு உள்ளது.
ஆழ்ந்த அமைதியின் வடிவத்தில் நான் ஒரு உச்ச நிலையை அனுபவிக்கிறேன். உள்ளுக்குள் மிகுந்த ஆனந்தம் நிலவுகிறது. இந்த ஆனந்தம் காரணமில்லாமல் திடீரென்று எழுகிறது. ஸ்ரீ பகவான் சொல்வது போல் முக்தி என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணத்தையும் நான் அனுபவித்து வருகிறேன். இந்த பூமியில் எனது வாழ்வின் நோக்கத்தை எனக்கு காட்டியதற்கும் எனது வாழ்க்கைக்கு புதிய அர்த்தத்தை அளித்ததற்கும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மிக்க நன்றிகள். ஜெய் போலோ ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.